ஒரு ஒரு துண்டா வாங்கி, நீ ஒரு தடவை பட்டா அது தவறா பட்டுருச்சு, தெரியாம பட்டுருச்சு, பக்கத்துல மனுஷங்க இருக்கிறது கூட தெரியாம ஆடு மாடு மாதிரி இடிச்சுக்கிட்டு மோதி நிக்கிறதா எடப்பாடி தெரிஞ்ச அரசியல்? கொள்ளையர்னு ஒரு அறை வச்சிருந்தா மொத்தமா உங்க அத்தனை அரச அரசியல் அஸ்திவாரமும் உடஞ்சு காலியாயிருக்குமா இல்லையா? அவர் நிதானமா இருந்ததுனால நீங்க மான மரியாதையோட தப்பிச்சீங்க மிஸ்டர் எடப்பாடி. எடப்பாடியார் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, பத்து மணி நேரம் காத்திருந்து மக்கள் பார்ப்பாங்கன்றதுக்கான ஆளுமை தன்மையோட இருக்கிறதுக்கு. எடப்பாடியார் ஒன்றும் கலைஞர் கிடையாது. அப்படி வந்து நின்னாருன்னா மக்கள் அவருக்காக உசுரை கொடுத்து வெயிலும் மழை பார்க்காம நிக்கிறதுக்கு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில எடப்பாடியார் தன்னை எம்ஜிஆராவே கற்பனை பண்ணிக்கிறாருங்க. தன்னை ஜெயலலிதாவாக நினைச்சுக்கிட்டு அவர் ஏட்டிக்கு புடிக்கா செஞ்சுட்டு இருக்காரு. அதுல குறிப்பா மதுரைக்குள்ள வந்துட்டு மதுரையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களை மேடையிலே வச்சு துண்டால் அடிச்சிருக்காரு. திரும்ப திரும்ப துண்டால் அடிச்சு அசிங்கப்படுத்தி இருக்கிறார். என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு புரியவே இல்லைங்க. இந்த கட்சி நாசமா போனதற்கு எடப்பாடியார் ஒரு காரணம். இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் தொடங்கி வைத்த கட்சி, எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட கட்சி எடப்பாடியால் முடிவுக்கு வந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதான் நிலைமையும் கூட. என்ன நடந்துச்சு? தன்னை ஆளுமை மிக்க தலைவராக எடப்பாடியார் கற்பனை செஞ்சுக்கிறாருங்க. ஆளுமை மிக்க தலைவர், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவன் முத கொள்கை திறமுடையவராக இருக்கணும். தான் எந்த கொள்கைக்கு இந்த கட்சியை வளர்க்குறோமோ, இந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் கொள்கை எதுவோ அதுல தெளிவும் ஆழமும் பட்டிருக்கணும் ஒரு தலைவன். ரெண்டாவது, ஒரு தலைவருடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் அவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவங்களே தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுட்டு கட்சியை மிகச் சிறப்பா செய்யணும். யாருக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சு கட்சியில அந்த பொறுப்பை கொடுத்து அவங்கள நிக்க வச்சு கட்சியை வளர்க்கணும். இப்படி எதுவுமே இல்லாம நம்ம அமித்ஷாவுக்கு அடிமைப்பாடியா மாறி போன எடப்பாடி உட்கார்ந்துட்டு அவ்வளோ அல்சாட்டியம் பண்றாருங்க. கூட்டணியை அரவணைக்க தெரியாது, கட்சியை அரவணைக்க தெரியாது. இப்ப கட்சி ஏற்கனவே அஞ்சு துண்டா இருந்தது அதிமுக, இப்ப ஆயிரம் துண்டா மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இப்போ செங்கோட்டையன் வெளியேறதுக்கு தயாரா இருக்கார், இன்னொரு பக்கம் பயங்கர கோபத்துல ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. ஜெயக்குமார் ஒரு பக்கம் கடுப்பா இருக்காரு, கே பி முனுசாமி ஒரு பக்கம் கடுப்பா இருக்காரு, இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அவரு பொன்னுச்சாமி, எல்லாருமே கடுப்பா இருக்கிறாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் கடுமையான விமர்சனங்களோடு கடுமையான அதிருப்தியோடு இருக்கிறாங்க. அதுல வெளியே வந்து பேசினவர் யார் அப்படின்னா செங்கோட்டையன். இதுதான் சூழல். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. செங்கோட்டையனும் மற்றவர்களும் வெளியேறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? எடப்பாடியார் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லிக்கு போயிருக்கார். ஒரு மூன்று மலை தாண்டி மூன்று கடல் தாண்டி போற மாதிரி மூணு கார் தாண்டி போறாரு. போய் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அமித்ஷாவினுடைய வீட்டு வாசல குந்த வச்சு உட்கார்ந்திருந்தார். பத்திரிகையாளர்கள் இவர் கிளம்பி போகும்போதே கேட்கிறாங்க, எங்க போறீங்க? நாங்க வந்து எங்களுடைய கட்சி அலுவலகத்தை பார்க்க போறோம் அப்படின்ட்டு போறாரு. கொஞ்சம் கூட உண்மையை சொல்லல பத்திரிகைக்கு. சரி, பத்திரிகைக்கு தான் உண்மையை சொல்லல, உங்க கட்சிக்காரங்களுக்காவது உண்மையை சொல்லியிருக்கணுமா இல்லையா? உங்க எம்எல்ஏ கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? இல்ல உங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அழைச்சிட்டு போயிருக்கணுமா இல்லையா? இங்க போய் அங்க போய் அவர் காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காருங்க எடப்பாடியாரு. இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள், அதுவும் குறிப்பா வந்து அதிமுக எம்எல்ஏ யாருக்குமே தெரியல. இவர் டெல்லிக்கு போயிருக்காரு, அங்க போய் அமித்ஷா காலில் விழுந்துட்டாரு, அமித்ஷாவோட ஐக்கியம் ஆயிட்டாரு, பாஜகவுக்கு அடிப்பொடி ஆயிட்டாருன்னு யாருக்குமே தெரியல. அப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, அங்க முதலமைச்சர் பேசுறாரு, எடப்பாடியார் டெல்லிக்கு போயிருக்காரு கூட்டணி பேசுறதுக்கு, கூட்டணியோட சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையும் பேசட்டுமா, பேசுவாரா அப்படின்னு கேட்ட பிறகுதான் பலருக்கு அதிர்ச்சியா இருக்கு. சட்டமன்றத்துல பலருக்கும் அப்பதான் தெரியுது, செங்கோட்டையன் போன்றவர்களுக்கெல்லாம் அப்பதான் தெரியுது. சட்டமன்றத்துலதான் எல்லா எம்எல்ஏக்களும் அதிர்ச்சியா பாக்குறாங்க இவர் ஸ்டாலின் முதலமைச்சரா அதிர்ச்சியா பாக்குறாங்க, என்னையா அது எங்களுக்கு தெரியாதேன்னு. அப்போ அதிமுக என்ன எடப்பாடியார் விட்டு மாமியார் பகிர்ந்து விட்டு சொத்தா, இல்ல அவங்க அப்பா ஆத்தா பகிர்ந்து விட்டு சொத்தா? ஒரு கட்சிங்க, ஒரு திராவிட கட்சி, அது எதிர்கட்சியாவும் ஆளுங்கட்சியாவும் இருந்த கட்சி. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை அதிக காலம் ஆண்ட கட்சிங்க இந்த அதிமுக. அதை வந்து எப்படி ஆக்கிட்டாங்கன்னு பாருங்க. இந்த கவலை எல்லாருக்கும் இருக்கு. எதிர்கட்சியில இருக்கிற அதிமுகவை ஒழிச்சிட்டு அந்த இடத்துல பாஜக வந்து உட்காரணும்னு பக்கா ஸ்கெட்சோட இறங்கி வேலை பாக்குறாங்க. கட்சியை வளர்க்க ஒரு துரும்ப கூட கில்லாத எடப்பாடிக்கு கட்சி அழியறத பத்தி கவலையே கிடையாது. இது மட்டும்தான் அவர் செஞ்சாரா? சொல்லாம கில்லாம டெல்லியில ஓடி போய் பாஜக கும்பல்ல ஐக்கியமானாரானா இல்லை. பல வேலைகளை செஞ்சு கட்சி தலைவர்களை காண்டாயிருக்காரு, கடுப்பாக்கி இருக்கிறாரு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இதே செல்லூர் ராஜு போன கூட்டத்துல முதலமைச்சருடைய கார்ல ஏற போறாரு, நீங்க இன்னொரு கார்ல வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா முதலமைச்சர் எடப்பாடி மேல இருந்து குதிச்சவரா? செல்லூர் ராஜுக்கு இருக்கிற அரசியல் அறிவு எடப்பாடியார் கிடையாது. எடப்பாடியார் ஒரு தலைமை பண்புக்கு தகுதியான ஆளே கிடையாது. ஆனா செல்லூர் ராஜு அவங்கள அந்த அண்ணனை கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. சரி, அடுத்து என்ன பண்ணாரு தம்பிதுரை, எம்ஜிஆர் காலத்துல இருந்து களத்துல நிக்கிற எனக்கு தெரிந்து ஒரு அஞ்சாறு பேருக்கு அரசியல் தெரியும் அதிமுகலனா, அதுல ஒருத்தர் தம்பிதுரை. அவர் வர்றாரு. அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடி கூட உட்கார்றாரு. உட்கார்ந்து அவர் ஏதோ ஒரு பதில் சொல்ல வர்றாரு, டக்குன்னு கையை தட்டி விடுறாரு. அது ரொம்ப அசிங்கமா போச்சு. பத்திரிகை மன்றத்துல அது பெரிய பேசு பொருளாச்சு, சமூக வலைத்தளங்கள்ல அது பேசு பொருளாச்சு. அப்போ கொஞ்சம் கூட இங்கிதமோ நாகரிகமோ நம்ம கூட இருக்கிறவங்களை அவமானப்படுத்திடக்கூடாது என்ற பொறுப்புணர்வோ எடப்பாடியாருக்கு இல்லை. இதுக்கு இடையில எஸ்பி வேலுமணி மதுரையில கூட்டம் காட்டணும், தென் மாவட்டங்கள் அப்பதான் நமக்கு ஓட்டு விழும், மதுரையில கூட்டம் காட்டுறதுக்கு நீங்க பெரிய ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு இதே செல்லூர் ராஜு கூப்பிட்டு கேட்கிறார். உடனே செல்லூர் ராஜு சொல்லிட்டாருப்பா, அம்புட்டு காசெல்லாம் கிடையாது, ஏற்கனவே என் வீட்டுல களவாண்டு போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும், அதை நம்ம பேசவே இல்லை. செல்லூர் ராஜு வீட்டுல பல கோடி ரூபா அந்த தேர்தலுக்காக அவர் நிலத்தை வித்து வச்சிருந்த காசை தூக்கிட்டு போய் அது ஒரு பிரச்சனையாகி இப்ப கேஸ் நடந்துட்டு இருக்கு. அவங்க வீட்டுல வேலை பார்த்த டிரைவருங்க மற்றவங்கெல்லாம் சேர்ந்து இந்த வேலையை பார்த்ததா சொல்லப்படுது. அவர் கொடுத்து வச்ச ஒரு ஒரு வீட்டில் மறைச்சு வச்சிருக்காரு, அந்த வீட்டில் தொடர்புடைய டிரைவருங்க திருடிட்டாங்க அப்படின்றதான் கேஸே. அது தெரியும் உங்களுக்கு, நீங்களாம் படிச்சிருப்பீங்க. அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்கு. இவருக்கு எங்க காசு இருக்குன்ட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, எப்பா அவங்ககிட்ட மக்களை திரட்டிட்டு வர்றதுக்கெல்லாம் என்கிட்ட காசு கிடையாது, நானே சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், பிரச்சனையில உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டாரு பிரபலருக்கு. இந்த சூழ்நிலையில தான் அங்க தென் மாவட்டங்களில் குறிப்பா மதுரையில எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கு வர்றாரு. எடப்பாடியார் பல இடங்கள்ல பிரச்சாரம் பண்ண வர்றாரு. ஒரு பொதுக்கூட்ட மேடை போடப்படுகிறது. அந்த மேடைக்கு வந்து பெண்கள், ஆண்கள், கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து தங்களுடைய மரியாதையை தெரிவிக்கிறாங்க. எடப்பாடியாருக்கு கையில பொன்னாடை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, துண்டு பொன்னாடை இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒரு லேடி என்ன பண்றாங்க அப்படின்னா, எடப்பாடியாருக்கு துண்டு கொடுத்து மரியாதை செய்வதை விட செல்லூர் ராஜுக்கு துண்டு கொடுத்து மரியாதை செய்யறேன் அப்படின்னா அவரு கொடுக்குறாரு. அவங்க யாரு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. தலைமை பொறுப்புல இருக்கிறவனுக்கே எல்லாரும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. எனக்கே பர்சனல் அனுபவம் இருக்கு. மேடையில பெரிய தலைவர்கள் நிப்பாங்க, நமக்கு வந்து அம்ப அஞ்சு ஆறு துண்டத்தை பொத்திட்டு இருப்பாங்க பொதுமக்கள். அப்ப நமக்கே அந்த அனுபவம் இருக்கு அப்படின்னா, ஒரு உள்ளூருக்குள்ள உள்ளூர்ல மதிக்கப்படுகிற ஒரு தலைவரை தான் அவங்க கொண்டாடுவாங்க. நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் உள்ளூர் தலைவர்களுக்கு முன்னாடி நீ ஜீரோ தான். இதான் யதார்த்தமான அரசியல். அப்ப அந்த ஊர்ல இருக்கிற அதிமுக பெண்கள் போய் செல்லூர் ராஜுக்கு அதை கொடுக்குறாங்க. இல்லம்மா குடுமா, அவருக்கு ஐயா குடுமான்றாரு. செல்லூர் ராஜுக்கு கொடுத்துறாரு. அவர் திகச்சு போய் நிக்கிறாரு. எடப்பாடியார் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம தான் ஏழு உலகத்துக்கு ராஜான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. அப்புறம் திகச்சு போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கொடுத்துட்டு போயிடுறாங்க. இது நடந்து முடிஞ்சது. என்ன பண்ணணும் ஒரு தெளிவான தலைமை? ஏங்க ஒரு துண்டை இப்படி கொடுக்குறாங்க, வாங்கி இப்படி பக்கத்துல நிக்கிற மூஞ்சியில் அடிக்கிறாருங்க. ஒரு ஒரு துண்டா வாங்கி, நீ ஒரு தடவை பட்டா அது தவறா பட்டுருச்சு, தெரியாம பட்டுருச்சு. பக்கத்துல மனுஷங்க இருக்கிறது கூட தெரியாம ஆடு மாடு மாதிரி இடிச்சுக்கிட்டு மோதி நிக்கிறதா எடப்பாடி தெரிஞ்ச அரசியல்? இவ்வளோ பெரிய மேடையில ஊரெல்லாம் பார்த்துட்டு இருக்கு, பத்திரிகைகள்லாம் கேமராவில படம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல திரும்ப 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 வாங்குறாரு, இப்படி கொடுக்குறேன்ற சாக்குல அவர் மூஞ்சில அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பொள்ளையர்னு ஒரு அறை வச்சிருந்தா மொத்தமா உங்க அத்தனை அரச அரசியல் அஸ்திவாரமும் உடஞ்சு காலியாயிருக்குமா இல்லையா? அவர் நிதானமா இருந்ததுனால நீங்க மான மரியாதையோட தப்பிச்சீங்க மிஸ்டர் எடப்பாடி. ஒருவேளை மதுரைக்காரர்களுக்கே இருக்கிற கோபத்தோட உங்களை திரும்ப அட்டாக் பண்ணியிருக்காரு, அதை டொப்புன்னு ஒரு துண்டை வச்சு மூஞ்சியில் அடிச்சிட்டாருன்னா அசிங்கப்பட்டு போவீங்க நீங்க. ஸோ ரொம்ப தெளிவா இருக்கணும் ஒரு தலைமை, ரொம்ப பொறுப்போட இருக்கணும் ஒரு தலைமை, ரொம்ப அறிவார்ந்த நடவடிக்கையோட இருக்கணும் ஒரு தலைமை. அதை முதல்ல நீங்க கத்துக்கங்க. பாருங்க.
இது இடையில பழங்காநத்தம் பகுதியில பிரச்சாரத்துக்கு வர்றாரு. எப்பயுமே பிரச்சாரத்துக்கு முன்னாடி வர்றதே கிடையாது. பத்து மணினா பன்னெண்டு மணிக்கு வர்றது, பதிமூ ஒரு மணிக்கு வர்றது, இப்படிதான் வர்றாரு. இப்ப அன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா மூணு மணி நேரம் லேட்டா வந்திருக்காரு. மக்கள் கசகசன்னு ஆயிட்டாங்க. இவர் வந்துட்டாருன்றதுக்காக மேலே ஏறி போய் நின்று மைக்க பிடிச்சி எல்லாரும் கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க அப்படின்றாங்க. பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து அவங்களும் பாஜகவும் கொடியை வச்சு ஆட்டிக்கிட்டே திருறானுங்க. உடனே கொடியை இறக்குங்கப்பான்னு பலமுறை சொல்லிட்டு டேய் இறக்குடா அப்படின்னு கடுப்பாயிட்டாரு sellur raju. உடனே மேலே வந்து அவரை இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடியார் பேச ஆரம்பிக்கிறாரு. எடப்பாடியார் பேச ஆரம்பிச்சோடனே கூட்டம் கலைஞ்சிருது. ஏன்னா ஏற்கனவே மூன்றரை மணி நேரத்துக்கு மேல அவங்க நின்று காத்துட்டு இருந்திருக்காங்க. எடப்பாடியார் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, பத்து மணி நேரம் காத்திருந்து மக்கள் பார்ப்பாங்கன்றதுக்கான ஆளுமை தன்மையோடு இருக்கிறதுக்கு. எடப்பாடியார் ஒன்றும் கலைஞர் கிடையாது. அப்படி வந்து நின்னாருன்னா மக்கள் அவருக்காக உசுரை கொடுத்து வெயிலும் மழை பார்க்காம நிக்கிறதுக்கு. அதனால எடப்பாடியார் ஒன்றும் ஸ்டாலின் கிடையாது, மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு. இது ஒன்றும் இல்லாம தத்தியா நிக்கிறாரு இவரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே டிடிவி தினகரன் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறதுக்கு இவர் தான் காரணம். டிடிவி தினகரன் சொல்லிட்டு போறாரு நேத்து, எங்கள் கூட்டணியில துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது. யார் யாருக்கு துரோகம் பண்ணாங்கன்னு இனிதான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். துரோகம் தலைவிரிச்சு ஆடுது, அறமற்ற அந்த பகுதியில என்னால இருக்க முடியாதுன்ட்டு வெளியே போறாரு டிடிவி தினகரன். அப்ப டிடிவி தினகரனை ஒரு மனுஷனா மதிக்காம அந்த கூட்டணியில இருந்து தள்ளி விட்டது யாரு? எடப்பாடியார் தான். இப்போ சொந்த கட்சிக்காரங்களே அஞ்சாம் தேதி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு இருக்காரு. நாளைக்கு அஞ்சாம் தேதி செங்கோட்டையன் வெடிகுண்டு வச்சிருக்கிறாரு. அவரோடு பலரும் சேருவதற்கு தயாரா இருக்காங்க. நேத்து பூரா நீங்க பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல செங்கோட்டையன் சேர்றதுக்கான, செங்கோட்டையனோடு சேர்ந்து பயணிக்க பலரும் விருப்பம் தெரிவித்து வெளிப்படையாக அவங்க பேட்டி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ கட்சியை ரெண்டா உடைச்சு செங்கோட்டையன் தலைமையில கொடுக்க போறாங்க. கொஞ்சம் கூட புரிதலோடு புத்திசாலித்தனத்தோடு இயங்காத நம்ம ஐயா எடப்பாடியாருக்கு எதுவுமே இல்லாம தெருவில் நிறுத்தப்பட போகிறார்.